Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வாழைக்காய் தட்டைப்பயிறு போட்டு ஒரு மசாலா குழம்பு ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? வாழைக்காய் தட்டைப்பயிறு கூட்டுக்கறிக்கு 2 வாழைக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். மீடியம் சைஸ் வாழைக்காய். இதை தோல் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இதை பொடி பொடியாக இல்லை நீள நீளமாக உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். நான் அதை பொடி பொடியாக தான் கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் பெரிய வாழைக்காய் இருந்ததுன்னா ஒரு வாழைக்காய் எடுத்தால் கூட போதும். நான் மீடியம் சைஸுங்கிறதுனால 2 வாழைக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சேர்த்து பண்ணிக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். அந்த இதுக்கு தான் நான் 2 எடுத்துகிட்டு இருக்கேன். இது போல் ஒரே சைஸுக்கு ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துட்டாச்சு. கூட்டு குழம்புக்கு வாணலியில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 ஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, 2 பல் பூண்டு பொடியாக நறுக்கினது. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, 2 பெரிய தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி, இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நறுக்கி வச்சுக்கிற இந்த வாழைக்காய் துண்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு வாழைக்காய் மூழ்கிற அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து வாழைக்காயை கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கணும். வாழைக்காய் பாதி வெந்ததும் சின்ன கோலி அளவு புளியை அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து 1 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டு புளி பச்சை வாசனை பொடி வச்சு பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காராமணி, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை குக்கரில் மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா திக்காய்க்கும். வாழைக்காய் நல்லா கரைஞ்சுண்டு சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. மேலாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மணக்க மணக்க வாழைக்காய் மசாலா கூட்டு குழம்பு ரெடி. இதை சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக தொட்டுண்டும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். தொட்டுக்க அப்பளம் வடம் வச்சுட்டாலே போதும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. தட்டைப்பயிருக்கு பதிலாக சன்னா வேக வச்சு சேர்த்துக்கலாம், இல்லை வேர்க்கடலையை கூட வேக வச்சு சேர்த்துக்கலாம். இந்த வித்தியாசமான வாழைக்காய் மசாலா கூட்டு குழம்போட சேர்த்து எல்லா விதமான கறியும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி வடம் பொரித்து இதை தொட்டுண்டே கூட சாப்பிடலாம். வியூவர்ஸ், ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான இந்த வாழைக்காய் தட்டைப்பயிறு கூட்டு குழம்பை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்காம கூட இதே டைப்பில் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வியூவர்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.